எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது,
இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது பன்னீர் புலாவ் தான் பார்க்க போகிறீங்க.
வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பன்னீரை ஊற வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு மிளகாத்தூள், அப்புறமா வந்து உப்பு வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. வீட்டிலே அரைச்ச பிரியாணி மசாலா கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். காஞ்ச வெந்தய இலை, பன்னீர், இதில் வந்து மஞ்சத்தூளும் சேர்த்து ஊற வச்சுருங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து பட்டை, ஏலக்காய், பிரியாணி இலை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு மிளகெல்லாம் சேர்த்துருக்கேன். வாசனை வந்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் ரொம்ப அதிகமாக வதங்கணும்னு தேவையில்லை. மீடியமாக வதங்கும் போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஒரு கிளாஸ் ப்ரௌன் ரைஸ் நான் வடித்து வச்சுருக்கேன். அந்த ரைஸுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த சாதம் எப்படி வடிக்கிறது அப்படின்னு வீடியோ முன்னாடியே போட்டிருக்கேன். கண்டிப்பாக லிங்க் கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக பார்த்து செய்யுங்க. ரொம்ப சத்தான அரிசி. இப்போ இதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம பன்னீரும் காய்கறியும் சேர்த்து சமைக்கிறதுனால இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போதும். ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையே இல்லை. இப்போது இந்த இது வந்து நல்லா கொஞ்சம் வந்து மசாலா கொஞ்சம் வதங்கட்டும். அந்த இஞ்சி பூண்டு வாசனை கொஞ்சம் லைட்டாக ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். வதங்கினதுக்கு அப்புறமா வந்து ஒரு பெரிய தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு வதங்கிட்டு இருக்கும் பொழுதே நான் ஒரே ஒரு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான காய்கறிகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேரட்டு, பச்சை பட்டாணி இது மாதிரி சேர்த்துருக்கேன். ஏன்னா வெயில் காலங்கிறதுனால கொஞ்சம் காய்கறியெல்லாம் சேர்த்து சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லது உடம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சேர்க்குறேன். இதில் வந்து ஒரே ஒரு சின்னதாக ஒரு உருளைக்கிழங்கும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வெறும் பன்னீர் மட்டும் சேர்க்குறீங்க அப்படின்னா பன்னீர் மட்டுமே சேர்த்து பண்ணலாம். கொஞ்சம் காய்கறியெல்லாம் சேர்த்து சமைச்சு நம்ம அந்த சாதத்தோடு சாப்பிடும்போது அது கொஞ்சம் சத்து கொஞ்சம் அதிகம். அது மட்டும் இல்லாமல் வெயில் காலத்துலேருந்து நம்ம இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்றதெல்லாம் வந்து நம்ம இந்த ஹீட்லேருந்து நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம். இல்லைன்னா ஓவர் ஹீட் ஆகிட்டே இருக்கும். நார்மலாகவே வேர்த்து ஊற்றிட்டே இருக்கு. இப்போது நான் பச்சை பட்டாணியை நான் சேர்க்குறேன். இதெல்லாமே ஆப்ஷனல் தான். உங்களுக்கு எந்த மாதிரி காய்கறி பிடிக்குமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வெறும் பச்சை பட்டாணி மட்டும் சேர்க்கலாம், இல்லை வெறும் கேரட் மட்டும் சேர்த்து பன்னீர் சேர்த்தும் நீங்கள் செய்யலாம். இப்போது இந்த காய்கறியெல்லாம் வந்து ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இதுக்கு ஒரு மூடி போட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக விடுவோம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆச்சு. அடுப்பை வந்து சிம்லே வச்சு தான் இதை வேக வைக்கணும். இதுக்கு நான் ஒரு பச்சை மிளகாய் நான் சேர்க்குறேன் காரத்துக்கு. இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் புதினாவும் நான் சேர்க்க போகிறேன். இந்த புதினா, கொத்தமல்லி தழை இதெல்லாம் வந்து நீங்கள் சே சேர்த்து சமையலில் நிறைய சேர்த்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. இந்த கண்ணுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டெல்லாம் வந்து சீக்கிரமாக தணிக்கக்கூடியது இந்த கொத்தமல்லி புதினாலாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. புதினா கொத்தமல்லியெல்லாம் வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டால் போதும்.
கரம் மசாலா வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டிலையே அரைச்ச இந்த பிரியாணி மசாலா வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்க போகிறேன். இதுக்கடுத்து காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு அதுவும் ஒரு கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு இந்த காயை நம்ம வந்து ஒரு நிமிஷம் வேக வைக்க போகிறோம். இது வந்து அடுப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா சிம்மில் தான் இருக்கணும். சிம்லேயே வந்து இதை மூடி போட்டு நம்ம வேக வச்சோம்னா காய் உடனே வெந்துடும். சட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே பயங்கரமாக சூடாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து மூடி போட்டுடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா காய் வந்து பார்த்திங்கன்னா வெந்திருக்கும். இதை அப்படியே நம்ம கிளறி விட்டுட்டு நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா வந்து பன்னீர் வந்து சேர்க்க போகிறோம். இப்போ பன்னீர் நம்ம சேர்த்துக்கலாம். பன்னீர் போட்டுட்டு வந்து இந்த மாதிரி கரண்டியை வந்து இப்படி தூக்கி தூக்கி அப்படியே சைடில் இப்படி வச்சு வச்சு இந்த மாதிரி தூக்கி போட்டு கலக்கணும். ஏன்னா வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நீங்கள் கலக்குனீங்கன்னா பன்னீர்லாம் உடஞ்சிரும். பன்னீர் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு நிமிஷம் ஜஸ்ட்டு மூடி வைங்க. அப்போ தான் பன்னீரில் கொஞ்சம் அது சேர்ந்த மாதிரி இருக்கும் மசாலா. இப்போ ஒரு நிமிஷம் ஜஸ்ட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா குக் பண்ணி வச்சுருக்கிற ரைஸை தான் நம்ம சேர்க்க போகிறோம். நான் சொன்னேன் இல்லையா அந்த ப்ரௌன் ரைஸு, இந்த ப்ரௌன் ரைஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா குக்கரில் தான் வேக வைக்கணும். குக்கரில் வேக வச்சு இந்த மாதிரி நம்ம சமைக்கலாம், ரொம்ப நல்லது. இப்போது அது ஒரு கிளாஸ் அரிசி தான் நான் வந்து வடித்து வச்சுருந்தேன். இது எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம் இந்த சாதம். ஸோ ஒரு கிளாஸ் வந்து நாலு பேர் நல்லா சாப்பிட்லாம் தாராளமாக. ஸோ இதை வந்து நல்லா வந்து கரண்டி வந்து இந்த மாதிரி சைடில் இப்படி வச்சு வச்சு மசாலா வந்து இப்படி தூக்கி தூக்கி போட்டு நம்ம கிளறி விட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து தயாராகிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த வாரம் இந்த ப்ரௌன் ரைஸில் சூப்பராக இந்த பன்னீர் புலாவ் செஞ்சு பாருங்கள். நார்மல் சாதத்துலேயும் நீங்கள் செய்யலாம், சீரக சம்பா அரிசியில் செய்யலாம், பிரியாணி ரைஸில் செய்யலாம். எல்லாமே வந்து நம்ம குக் பண்ணுற மெத்தட் வந்து ரைஸ் வந்து குழையாமல் குக் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி சேர்த்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப அருமையாக நம்ம பன்னீர் புலாவ் செஞ்சாச்சு. இது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வெயில் காலத்தில் இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஒரு புலாவ் செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு அருமையான பன்னீர் புலாவ் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லாம் இருக்கீங்க அப்படின்னா நானும் அதில் இருக்கேன், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை இன்னொரு நாள் நான் சூப்பராக நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.